Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா மீல் ப்ரிப்பரேஷன் விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது வாரத்தில் ஒரு முறை இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டீங்கனால காலையில் லஞ்ச் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டைம் சேவிங்காகவும் இருக்கும். இது இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி டிஃபன் ஐட்டமாக இருக்கட்டும், ஒரே மாதிரி இட்லி தோசை இந்த மாதிரி பண்ணாமல் வெரைட்டியாக பண்ணுறதுக்கான ப்ரிப்பரேஷனும் நான் அதில் காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டின பயிறு கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் என்னென்ன வந்து சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதில் வந்து கொள்ளு, தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, இந்த நாலு ஐட்டமும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ காலையில் ஊற வச்சிட்டிங்கன்னா நைட்டு வந்து அதை முளைக்கட்ட வச்சிடலாம். நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே இதெல்லாம் ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு முளைக்கட்ட வச்சிடலாம். அப்படி தான் நான் வந்து இதை ஊற வச்சுருக்கேன். முளை கட்டும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லம் வெல்லம் வந்து வாங்கிட்டு வந்த உடனேயே அதை அப்படியே வச்சுருக்காம நம்ம வந்து அதை இடிச்சிட்டு கொஞ்சத்தை வந்து துருவி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது நம்ம எது ராகி சேமியாவாக இருக்கட்டும், ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட்டுக்கு செய்கிறதுக்கு அப்போதைக்கு எடுத்து இடிச்சுக்கிட்டு இருக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் இடித்து துருவி வச்சிட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும். அந்த அதுக்காக நான் இடிச்சிட்டு பாதியை வந்து பாகு காய்ச்சி வச்சுக்க போகிறேன். அதாவது வெள்ளை பாகு வந்து காய்ச்சி வச்சுக்க போகிறேன். மீதியை மட்டும் துருவி எடுத்து வச்சுக்க போகிறேன். பாகு காய்ச்சறதுக்கு நல்லா தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த எதுக்கு இந்த பாகு அப்படின்னா, நாங்கள் வந்து ரெகுலராகவே உளுந்தங்கஞ்சி தான் காலையில் வந்து குடிக்கிறது. டீ காஃபி இந்த மாதிரி எதுவுமே குடிக்கிறது இல்லை. அந்த உளுந்தங்கஞ்சி மிக்ஸுக்கு இந்த பாகு வந்து நான் ரெடி பண்ணிக்குவேன். காலையில் எந்திரிச்சு இடித்து அதை காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி கஞ்சியில் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் ஸ்கூல் டேஸில். அதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்குங்கிறக்காக அடுப்பில் அதை வந்து வச்சுருக்கேன். இந்த பாதி வெல்லத்தை மட்டும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் நீங்கள் வந்து லைட்டாக ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு பவுடராக வந்து கிடச்சிரும். அதை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது பார்க்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் தான். இதெல்லாமே வந்து அந்தந்த சமயத்தில் நம்ம தேவையான சமயத்தில் இடிச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா டைம் வந்து கொஞ்சம் கூட தான் ஆகும். அதனால இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பாகும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வெல்லம் கரைஞ்சி கொதி வரணும், அவ்வளோதான். வேறு கம்பி பதம் இதெல்லாம் வந்து எதுவுமே தேவையில்லை. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் எப்போவுமே மண் இருக்கும். வெல்லத்தை அப்படியே போட்டு நம்ம வந்து சாப்பிட முடியாது. அதனால அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். கஞ்சி காய்ச்சி முடித்தோடனே ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றி கஞ்சியை வந்து குடிச்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரெகுலராகவே எங்கள் வீட்டில் குடிக்கக்கூடியது செய்யக்கூடிய ஒன்று தான். அதை தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் சூடு ஆறினோடனே நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மில்லட். நம்ம வந்து டிஃபன் செய்கிறோம் இல்லையா, ரெகுலராக ஒரே மாதிரி இட்லி தோசை, அதாவது ஒரே மாவில் ஒரே மாவில் நார்மலாக அரைக்கக்கூடிய இட்லி ரைஸு அதை வச்சு நம்ம வந்து செய்யக்கூடிய இதுதான் வந்து ரெகுலராக எல்லாருமே யூஸ் பண்ணுவோம்.
அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சிறுதானியத்தையும் நம்ம சேர்த்துக்கணும். அதை வந்து ரெகுலராக சேர்த்துக்க என்னால் எல்லாருனாலையும் முடியாது. அதனால இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாக்கா ஈஸியாக வந்து நம்ம அரைச்சி உடனே வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா மில்லட்லாம் பெரும்பாலும் நிறையா நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட முடியாது, டக்குன்னு வந்து புளிப்பேறிடும். அதனால நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்னா எப்போல்லாம் தேவையோ அப்போ வந்து ஒரு பாக்கெட்டை எடுத்து போட்டு நம்ம ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தோசைக்கு தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப்பு வரகு, சாமை, தினை, கம்பு, ஒரு கப்பு உளுந்து, கவுனி அரிசி, வெந்தயம் கொஞ்சம், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஐட்டம், இது வந்து இருக்கட்டும் அப்படியே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோளம், மக்காச்சோளம் இருக்கு இல்லையா, அது வந்து அதுவும் தோசைக்கு வந்து அரைக்கக்கூடியது தான். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு அளவுக்கு திணை எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வந்து எல்லாருமே செய்யக்கூடியது தான். அதனால் அதெல்லாம் அந்த அரிசியை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த அரிசியை சேர்த்துக்கிறதுக்காக தான் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து பச்சரிசி, அரை கப்பு அளவுக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது ஒரு ஐட்டம். இதாவது இதுவும் ஒரு தோசை. இல்லை இது தோசையாகவும் நீங்கள் ஊற்றலாம், பணியாரமாகவும் ஊற்றலாம். கார பணியாரம், ஸ்வீட் பணியாரம், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், வரகு அரிசியில் இட்லி வந்து ஊற்றிருக்கேன். அந்த வரகு அரிசியை வச்சு பணியாரம் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி தோசை. ரெண்டு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாமே சேர்த்துருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நவதானிய தோசை. நவதானிய தோசை வந்து சோளம், கொள்ளு, பச்சைப்பயிறு, கடலை, அதாவது கொண் கருப்பு கொண்ட கடலை, தட்டைப்பயிறு, உளுந்து, இது எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து இது ஒரு தோசைக்கு. அதுக்கப்புறம் ஒரு கப்பு இட்லி அரிசி. இது வந்து நான் சொல்கிறது வந்து அடைக்கி ஒரு அஞ்சு வெரைட்டியாக வந்து நான் செஞ்சுருக்கேன். ரெண்டு கப்பு வந்து இட்லி அரிசி, ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து ரேஷன் துவரம் பருப்பு, ஒரு கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுந்து, இதெல்லாம் சேர்த்துட்டு இதையும் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு சில சமயம் சோம்பேறித்தனப்படலாம், இல்லை மறந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு நாள் மெனக்கெட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி சிப்லா கவரில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போ வேணுமோ அதில் ஒரு பாக்கெட் எடுத்து டக்குன்னு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். எடுத்து போடுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்காது. ஏன்னா சிறுதானியம் வாங்கவே மாட்டாங்க சில பேர் வீட்டில், வாங்கினாலும் சில பேர் வீட்டில் அப்படியே இருக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் சில பேர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நிறைய விதமான தோசை, பணியாரம் இந்த மாதிரி செய்யலாம். சில் மில்லட்டும் வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கிட்ட மாதிரி ஆகி. இப்போ இந்த அடைக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நான் எடுத்து வந்து ஊற வச்சாச்சு. ஏன்னா இது இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு வேணுங்கிறக்காக நான் அதை வந்து ஊற வச்சுட்டேன், அதாவது டின்னர் நைட்டுக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிப்லா கவரில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஒரு பா ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ எடுத்து நம்ம, ஏன்னா எப்போவுமே மில்லட் வந்து கொஞ்சமாக ஒரு அது ஒரு டைமுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய குவான்டிட்டியில் அரைச்சி வச்சோம்னாக்கா சீக்கிரமாக புளிச்சு போயிடும். அதனால் வெரைட்டியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், அதுக்கு போர் அடிக்காமையும் இருக்கும் நம்மளுக்கும் டிஃபன் சாப்பிட்றப்ப. அது மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடை பால் ஆடை வந்து எடுத்து சே சேர்த்து வச்சுருப்பேன். அதை வந்து எடுத்து நெய் வந்து உருக்கிக்கலாம். நிறையா இருந்துச்சு அப்படின்னா பாதியை வெண்ணெயாகவும் பாதியை நெய்யாகவும் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா நான் ஃபுல்லாகவே வந்து எனக்கு வெண்ணெயை விட நெய் தான் அதிகமாக தேவைப்படுங்கிறனால நான் நெய்யாகவே வந்து எடுத்துக்குவேன். பெரும்பாலும் நான் நெய் தான் எடுத்துக்குவேன். என்றைக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் நான் வெண்ணெய் எடுத்து வைப்பேன். அதனால் இப்போ வந்து அதை அடிச்சுட்டு அப்படியே வந்து வெண்ணெய் ஃபுல்லாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருக்கிக்கலாம். நான் எப்போவுமே வந்து கடையில் நெய் வாங்குகிற பழக்கமே கிடையாது. வீட்டிலேயே இந்த மாதிரி பால் வாங்குறோம்லே அதில் உள்ள ஏடை எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு நெய் வந்து எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வாரத்துக்கு தகுந்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டியில் முன்னாடிலாம் அரைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியே அரைச்சி வைக்கலாம். அதை என்ன பண்ணணும்னா நீங்கள் பாதியை வந்து ஃப்ரீசரில் வச்சிடணும், பாதியை வெளியில் வச்சிடணும். நிறைய நாள் வச்சுருக்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி வைப்பேன். இப்போ கொஞ்சமாக அரைச்சி வைக்கிறதுனாலும் அதே பழக்கமே எனக்கு வந்துருச்சு. அதில் கொஞ்சம் நான் என் தண்ணியே சுத்தமாக ஊற்ற மாட்டேன். தண்ணி ஊற்றினா உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணியே ஊற்றாமல் இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்குவேன். பூண்டோட அளவு கூடவும் இஞ்சியோட அளவு கம்மியாகவும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுமே ஈக்குவல் இதில் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பூண்டோட அளவு வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி அரைப்பேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் இப்படி தான் நான் வந்து அரைச்சிக்கிறது. அரைச்ச எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில், அதாவது தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையாக காஞ்சு போயிருக்கிற கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு கெட்டு போயிடும். அதே மாதிரி ஈர ஸ்பூனை போடும் போதும் உங்களுக்கு கெட்டு போயிடும். அதனால் எப்போவுமே ட்ரையான ஒரு ஸ்பூனை போட்டு நீங்கள் தேவையான அளவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுட்டோம்னாக்க நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு இது வந்து ஒரு பத்து நாளைக்கு வரும், அவ்வளோதான் வரும். அதுக்கு மேலே அது தீர்ந்து போயிடும். திருப்பி வந்து நான் அரைச்சிக்குவேன். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் திருப்பி வந்து அரைச்சிக்கிறது. ஏன்னா வாரத்துக்கு தேவையான அரைச்சி வச்சுட்டாலே அந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்து குக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் அந்த ஆடை எடுத்தோம் இல்லையா, அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு இங்கிட்ட அடைக்கு ஊற வச்சுருந்ததை நான் வந்து அரைச்சிட்டேன்.
லூசு மாதிரி பண்ணாத ஹரி.
அப்படியே வந்து வரமிளகா சீரகம் மட்டும் போட்டு அரைச்சிட்டு இதில் கொஞ்சம் வெங்காயம் முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு நம்ம அடை வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி டக்குன்னு வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாக்க ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெய்யும் வந்து நல்லா உருகிருச்சு. அதை ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். வீட்லேயே நெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால மோஸ்ட்லி பாப்பா வந்து தான் நெய் நிறைய வந்து ஊற்றிக்குவா. என் பையனுக்கு நெய் பிடிக்காது. வீட்டில் இருக்கிறனால எல்லாருமே கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்குவோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா தோசைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக நெய் ஊற்றி சாப்பிட்ற பழக்கம் வந்து பாப்பாவுக்கு உண்டு. ரைஸுக்குமே ஊற்றிக்குவா. நல்லா வாசமாகவும் இருக்கும். கடையில் வாங்குற நெய்யை விட இந்த நெய் வந்து நல்லா வாசமாக இருக்கும்.
இன்றைக்கி டின்னருக்கு நான் பார்த்தீங்கன்னா அடை தான் வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. நான் சொன்ன அளவில் வந்து போடுங்க. இதுக்கு இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து வரகரிசி இந்த மாதிரி கூட அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். மற்ற எல்லாம் மில்லட்டில் சேர்த்ததுனால இதை மட்டும் அப்படி சேர்த்துக்கிட்டேன். நம்ம வீடியோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பேன், கொள் கொள்ளு இதெல்லாம் ஊற வச்சுருந்தேன் அப்படின்னு முளை கட்டுறதுக்கு. அதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாட் பேக்கில் போட்டு நான் மூடி வச்சுறேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு நம்ம அப்படியே வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இன்னொரு நாளைக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஏன்னா எது எதனாலனா அது ஒரு நாளில் கொஞ்சம் லைட்டாக தான் முளை வந்திருக்கும், ரொம்ப வந்து முளை விட்டு வந்திருக்காது. அதனால தான் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து டிஃபனுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டிலையே வந்து பன்னீர் ரெடி பண்ணுறது. வீட்டில் நம்ம யூஸ்வலாக பால் வாங்க இல்லையா, இது இல்லைன்னா பாக்கெட் பால் கூட நீங்கள் வாங்கி லெமனை பிழிஞ்சிட்டு, நான் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் பால் வந்து வாங்கியிருக்கேன். அதில் ஒரு லிட்டரை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன் வீட்டுக்கு தேவைன்னு. மீதி ஒரு லிட்டர் பாலில் இந்த லெமனை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரண்டியில் வச்சு மிக்ஸ் பண்ணேன்னா அடியில் வந்து கட்டி கட்டியாக வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கடையில் நீங்கள் வாங்குறதாலும் வாங்கலாம். கடையில் வாங்குறத விட வீட்டில் வாங்குறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணாமல் டக்குன்னு வந்து நம்மளுக்கே தெரியும் இது எப்போ தயார் பண்ணோம் அப்படின்ட்டு. ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் மூணு நாளைக்குள்ளேயே நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு ஒரு கிரேவி இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்குறது இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணலாம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அந்த புளிப்பு தன்மை போகிறக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஒரு மேலே ஒரு வெயிட் வச்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி க்யூப் க்யூப்பாக எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முளை கட்டினது பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு ஒரு மணி நேரம் ஆகட்டும். நான் வந்து ஒரு நா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வச்சுருந்தேன். அதாவது நைட்டு வச்சு காலையில் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு முளை விட்டு வந்திருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். ரெண்டு நாள் வைக்கணும்னு நினச்சேன், எனக்கு ஒரு நாளே நல்லா வந்திருக்கனால நான் அதை அப்படியே ஃப்ரீசரில் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். தோசையோ என்னமோ நம்ம சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு அதை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் இந்த முளை கட்டின பயிரில் தோசை ஊற்றுறது. இந்த ஒரு மணி நேரம் கழித்து இந்த பன்னீரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராகவே இருக்குது. இதை நம்மளுக்கு வேணுங்கிற சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கூட வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், நம்ம கட் பண்ணி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நான் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன்னா ஒரு நாள் வந்து சப்பாத்திக்கு கிரேவி மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து வீட்டில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சதுனால நம்மளுக்கு தெரியும் என்றைக்கு செஞ்சது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு வாரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சைடிஷுக்கும் ரெடியான மாதிரி இருந்துச்சு, இல்லை ஸ்நாக்ஸுக்கும் ரெடியான மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்கூலில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ஒரு ஹெல்த்தியான வேர்க்கடலை லட்டு இதை தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது நிலக்கடலை. அதை வந்து உப்பு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இதை நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து தரேன். இல்லைன்னா புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காக தான் இதை வந்து காமிக்கிறேன். ஏன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தி. என் பாப்பா வந்து வெறும் கடலை வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டாள். இந்த மாதிரி லட்டாக செஞ்சு வைக்கும் போது ஸ்கூலுக்கு விரும்பி எடுத்துகிட்டு போவா, வீட்லேயும் வந்து விருப்பமாக சாப்பிடுவா. அதனால அவளுக்கு இருக்கட்டுமேங்கிறக்காக இந்த கடலையை நல்லா வறுத்துட்டு அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே ரொம்ப வந்து பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் பல்ஸ் மோடில் தான் வந்து அரைக்கணும். அரைச்சிட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு கடலைக்கு முக்கால் கப்பு இல்லைன்னா அரை கப்பு, அதாவது இனிப்பு அரை அரை இனிப்பாக தான் சாப்பிடுவேன்னா அரை கப்பு போதும். ஓரளவுக்கு இனிப்பு சாப்பிடுவேன்னா முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட்டுட்டு ரெண்டையும் மிக்ஸ் ஆகிறதுக்காக லைட்டாக பல்ஸ் மோடில் சுற்றிட்டு திருப்பி வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம லட்டு வந்து பிடிச்சிக்க வேண்டியதுதான். இந்த லட்டு வந்து ரொம்ப ஹெல்த்தி, ஸ்நாக்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வாரத்தில் ஒரு நாள் இதை செஞ்சு வச்சுட்டா போதும், விருப்பமாக பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அன்னைக்கு அப்படி தான் அதை வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். இது ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு தான். கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடலை சாப்பிடாத பசங்களுக்கு கூட இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். இது செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன்னா பாப்பா வேணுங்கிறப்ப போகிற வரப்பெல்லாம் எடுத்து வந்து சாப்பிடுவாள். சரி, பசங்க சாப்பிட்றதுனா நம்மளுக்கு முக்கியம். அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஹெல்த்தியாக நம்மளால் கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுத்துக்கலாம். இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இட்லி பொடி. இட்லி பொடி பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை தான் அரைச்சி வைக்கணும் இல்லை, நம்மகிட்ட என்கிட்ட இல்லை இப்போதைக்கு இட்லி பொடி. சரி, அதை அரைச்சி வச்சுட்டா நம்மளுக்கு என்னைக்காவது சமைக்க லேட் ஆயிடுச்சுன்னா கூட ஒரு டிஃபனை ஒரு தோசையை ஊற்றினா கூட இந்த பொடியை வச்சு சாப்பிட்டு போயிடலாம். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து பொடி அரைக்க போகிறேன். நான் அரைக்கக்கூடிய பொடி எப்படி இருக்குங்கிறதையும் நான் காமிச்சிட்றேன். ரெண்டு கப்பு உளுந்து, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு வந்து கொள்ளு, எள்ளு இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நிறையா சேர்க்கணும் அவசியம் இல்லை. அதுவும் கன்சீவாக இருந்தீங்கன்னா எள்ளை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்கிட்ட எள்ளு இப்போதைக்கு இல்லை, அதனால் மற்றதை மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி. நல்லா காரமாக எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்கிறனால காரமாக கொஞ்சம் எண்ணெய் தானே ஊற்றி சாப்பிட போகிறோம், அதனால் அது கொஞ்சம் கூடவே மிளகா போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து பெருங்காயமும் மிளகாய் மட்டும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் கடாயில் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை க்ளீன் பண்ணி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே வறுத்தாச்சு தனித்தனியாக. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆற வச்சுருங்க. ரெண்டு பூண்டு பழம் நல்லா இடிச்சிட்டு வெறும் கடாயில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுக்கணும். அதையும் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த பொடி பொடியை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிரும். நம்ம வீடியோட எண்டுக்கு இப்போ வந்தாச்சு. இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.